பாலியல் பலாத்காரம் செய்த பெண்ணினுடைய பேர் சொல்லக்கூடாது, ஊர் சொல்லக்கூடாது, வயசு சொல்லக்கூடாது, முகத்தை டிவியில காமிக்க கூடாது. நிர்பயால டெல்லியில நடந்ததுல கடைசியில காமிக்கலையே, அந்த பொண்ணு யாருன்னே தெரியாது நமக்கு. அதற்கு அஞ்சலி செலுத்துற கூட அம்மா அப்பா தான் வந்தாங்க, பொண்ணுனுடைய படம் கிடையாது. இப்ப இந்த பொண்ணுடைய எஃப்ஐஆர் முழுசா வெளியே போட்டீங்களே, பேரு, ஊரு, குலம், கோத்திரம், வயசு, படிப்பு, அட்ரஸ் முதல் கொண்டு போட்டீங்களே, அதனுடைய எதிர்காலம் என்ன ஆகுறது? என்னடா நாடகம் நடத்துறீங்க? இது அரசாங்கமா? இது சட்டப்பிரகாரம் தப்பு இது. அதான் அண்ணாமலை கண்டிச்சிருக்காரு. ஐபிஎஸ் இருக்கிற அண்ணாமலை கண்டிச்சிருக்காரு. எங்க சகோதரி வானதி வக்கீலு அது கண்டிச்சிருக்கு. ஆக வக்கீலுக்கு ஐபிஎஸ்க்கு தெரியாத சட்டமா உங்களுக்கு தெரிய போகுது? அதனால இந்த அரசாங்கம் சட்டம் ஒழுங்கை சாக்கடையில் போட்டு மிதிக்கிறது, காலில் போட்டு மிதிக்கக்கூடிய அரசாங்கம். பெண்களுக்கு மரியாதையே கிடையாது. இங்க சாராய கடையை திறந்து வச்சுட்டு நீங்க சட்டம் ஒழுங்கு இருக்குன்னா எப்படியா இருக்கும்? முதலமைச்சர் வெக்கம் இல்லாம சொல்றாரு, ஐயோ நீங்க குடிக்கிறதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்கிறாரு முதலமைச்சர். யாருக்கு நாடகம் நடத்துறீங்க?